Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ரொம்ப tasty-ஆன South Indian snack recipe, அதுதான் Vaalaipoo Vadai. வாழைப்பூவில் இருக்கிற nutrients நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ஸோ இந்த vadai ஃபுல்லாக கிறிஸ்பியாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வாழைப்பூவை தனியாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கையில் வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது ஒரு மாதிரி கருப்பாகும். அதை நம்ம ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சமாக தேங்காய் எண்ணெயை கையில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வாழைப்பூ க்ளீன் பண்ணும்போது கையில் எந்த இதுவுமே ஒட்டாது. அதே மாதிரி வாழைப்பூ வந்து ஒன்று ஒன்றா எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு பதிலாக நான் இந்த இதில் காட்டுற மாதிரி அழகாக மொத்தமாக இப்படி பிடிச்சி அந்த மேலே உள்ள இதை மட்டும் எடுத்து அழகாக கட் பண்ணி எடுத்துடலாம். நானும் எங்கள் பாட்டியும் ஒன்றா வாழைப்பூ க்ளீன் பண்ண உட்காந்தோன்னா நான் ஒன்று க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பாட்டி நாலஞ்சு பூவை க்ளீன் பண்ணி முடிச்சிருவாங்க. நான் ஒன்று ஒன்றா அந்த மேலே இருக்க பெரிய இதை கிள்ளி போட்டு எடுப்பேன். எங்கள் ஆச்சி ஒரே இதில் மொத்தமாக கையில் பிடிச்சிட்டு இந்த மாதிரி கத்தியை வச்சு அழகாக க்ளீன் பண்ணி சூப்பராக எடுத்துருவாங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி சாப்பிங் போர்டில் வச்சு அழகாக குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணிவிட்டு இந்த வாழைப்பூவை மோர் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியில் கொஞ்சமாக உப்பு சேர்த்து அதில் போட்டு வச்சுக்கோங்க. இல்லைன்னா அந்த வாழைப்பூவோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆயிரும். ரெசிபி செய்கிறது ரொம்பவே ஈஸி தான். வாழைப்பூ சாப்பிடாத குட்டீஸ்க்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறமா இன்றைக்கி நான் ஒரு நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு எடுத்து அதை ஒரு நாலு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறமா பெருஞ்சீரகம் அதை கையை வச்சு லைட்டாக க்ரஷ் பண்ணி அது கூட சேர்த்துக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு வத்தல் சேர்த்து மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் vadai சாப்பிடும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். இதில் நீங்கள் கணக்கு பண்ண வேண்டியது ஒரு கப்பு கடலைப்பருப்பு எடுத்திங்கன்னா ஒன்றரை கப் அளவு வாழைப்பூ எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இது கூட நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்க வாழைப்பூ சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரே ஒரு பல்லாரி வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அதுக்கப்புறம் நமக்கு தேவைப்படுற அளவுக்கு உப்பு. இதில் உங்களுக்கு இன்னும் காரம் வேணும்னா நீங்கள் பச்சை மிளகா இல்லைன்னா கொஞ்சமாக வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னா நல்லா வந்து டைட்டான ஒரு மாவாக இருக்கணும். கொஞ்சம் உங்களுக்கு லூஸாக இருந்துச்சுன்னா தேவைப்படுற அளவுக்கு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரிசி மாவு சேர்க்கும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் இருக்கும். அப்புறமா இன்னொரு டிப்ஸு, நம்ம அந்த vadai பொரிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்க எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் அதிலேருந்து கொஞ்சமாக இந்த vadai மிக்ஸில் சேர்த்து கிளறும்போது vadai வந்து இன்னுமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்புறம் என்ன, vadai மாவு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா மீடியம் ஹீட்டில் இருக்க எண்ணெயில் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் vadai தட்டி போட்டு எடுத்தோம்னா vadai ரெடி. நீங்கள் வந்து vadai செஞ்சு பழக்கம் இருந்துச்சுன்னா கைகளாலே அழகாக தட்டி போட்டுருங்க. அப்படி இல்லை நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி அழகாக இந்த மாதிரி உங்களுக்கு வேணுங்கிற ஷேப் தட்டிட்டு இந்த சூடான எண்ணெயில் வச்சிங்கன்னா அது அழகாக vadai தனியாக பிரிஞ்சு வந்துடும். செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸி, கைகளையும் தெரிக்காது. குட்டீஸ்க்கு இந்த vadai வந்து ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Vaalaipoo சாப்பிடாத பசங்க கூட நீங்கள் இப்படி செஞ்சு கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சூப்பர் கிறிஸ்பியான Vaalaipoo Vadai ரெடி. இந்த vadai டீக்கு பர்ஃபெக்டான காம்பினேஷன், ஹெல்த்தியும் கிட்ஸுக்கு ஃபேவரட்டாகவும் இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். நாளைக்கு வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye.